நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ நாம் தெலுங்கர் கட்சின்னு வந்துடுச்சு. நாம் தமிழர் தெலுங்கர் கட்சின்னு ஓடிட்டுருக்கு. இரண்டாவது நாம் தடவும் கட்சின்னு ஓட்டிருக்கு. எவ்வளோ கேவலமான தரமற்ற எப்பேற்பட்ட சொல். அதிமுக நிற்காத சமயத்தில் மூன்றாவது கட்சி மூன்றாவது கட்சின்னு சொல்லுவார்ல, ஒரு ஏறத்தாழ அறுபதாயிரம் எழுபதாயிரம் வாக்கு அவங்க பெற்றிருக்காங்க. அந்த வாக்கில் இவர் கணிசமாக வந்திருக்கணும்ல. மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கட்சி எது என்று சொன்னால் தமிழகத்தில் அவருடைய கட்சி. ஏன்னா அதுக்கு ஒற்றை காரணம் குடிகார கட்சி, குடிகார பாலியல் வன்மம் கொண்ட கட்சி. சீமான் அவர்களை ஒருபோதும் தமிழ் தேசியத்தை போலி தமிழ் தேசியவாதி, தமிழ் தேசிய போர்வையில் ஆட்சி செய்ய முயற்சி செய்யும் சீமானை ஒருபோதும் ஏற்கக்கூடாது என்பது பத்து வருஷமா நாங்கள் போராட்டத்தினுடைய விளைவு. இன்றைக்கு மிகப்பெரிய புறக்கணிப்பு. இந்த புறக்கணிப்பு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஏற்படும். பிசருன்னு சொல்றாரு. ஒரு நித்யானந்தானுடைய பெண்களோட பல ஆங்கில ஆங்கில பெண்களோட இருக்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு? அவர் நாற்கால் தங்க நாற்காலில் உட்காந்து எனக்கு பிரச்சனை இல்லை, தங்கத்தையும் வைரத்தையும் போட்டுட்டு இருக்காரு, அதுவும் எனக்கு பிரச்சனை இல்லை. வெள்ளை ஃபிகரோட பெண்களை போய் நான் சொல்கிறார் ஃபிகர். இவர் ஐம்பது பர்சன்ட் கொடுத்து பெண்ணின காவலர் விஜயலட்சுமி க உமிழ்ந்து தள்ளுறா. சிசு கொலையை பற்றி பேசியிருக்கா. கயல் விழி, அந்த விழி, இந்த விழி, எத்தனை விழிகள், தேன் மொழி, எத்தனை மொழிகள் நாசம் பண்ணி விதவைக்கு வாழ்வு தருவேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இங்கே காதல் பண்ணார் இந்த பொண்ணு. இப்போ இந்த கயல் விழியை கூட கல்யாணம் பண்ணது காரணம் இவர் மனமுகர்ந்து பண்ணல, அவங்களுடைய உறவினர்கள்லாம் கொடுத்த அழுத்தத்தில் கல்யாணம். இந்த மாதிரி நம்பர் ஒன் உமனைசர். கட்சி பெண்கள் மீது, சின்ன பெண்கள் மீது கை வைப்பார்னு அவருடைய வேட்பாளர் களஞ்சியம் வீரலட்சுமிகிட்ட சொல்லி, வீரலட்சுமி ஒரு பேட்டியில் வெட்டாமல் துண்டு போடாமல் போடுங்கன்னு சொல்கிறேன். அந்த அளவுக்கு அதுக்கு பருப்பு கூட கொடுக்கல. அந்த அளவுக்கு ஒரு பாலியல் வன்மம் கொண்ட ஒரு கட்சி. அந்த கட்சியை போய் நம்ம எப்படி பேச முடியும்? காளியம்மாளுக்கு அந்த நிலைமை தான் வரும். காளியம்மாள் போகிறத பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அவருடைய செயலாளர், துணைத் தலைவர், ஏதோ ஒரு பதவி, அவர் இடும்பாவனம் கார்த்தின்னு இருக்கார். அவர் ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு, கற்பழிக்கிறாரு. கற்பழிப்புன்னு சொல்லக்கூடாது, காதலிக்கிறாரு, கர்ப்பமாக்குறாரு. அந்த பெண் வேலை கல்யாணம் பண்ண சொல்கிறா, பொறுன்னு சொல்கிறாரு. இது பொறுக்கிறதுக்கு என்ன அரசியல் இது? நாம் தடவும் கட்சின்னு பேர் வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு கேவலமான நிலை. அந்த கட்சியில் ஐம்பதுக்கு ஐம்பது எதுக்கு சீட்டு கொடுக்குறான்னு இப்போ தான் தெரியுது. தாடி எடுத்துகிட்டு போனேன், சென்ட்டு அடிச்சுட்டு போனேன், அப்புறம் கோட் சூட் போட்டு போனேன், டைட்ஸ் போட்டுட்டு போனேன், ஜீன்ஸ் போட்டுட்டு போனேன், I love you love யூன்னு சொன்னேன், ஐ ஹேட் you had யூன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இந்த வார்த்தை எல்லாம் ஆண் ஓட்டை கவர்றதா? இது பெண் வாக்கு கவர்றது. ஏன்னா ஐம்பது பர்சன்ட் கொடுத்ததுனால ஒட்டுமொத்த அன்பு இவர் அப்படியே மன்மத குஞ்சு, இவரை பார்த்து அப்படியே மயங்கிடுவார்னு நினச்சி தமிழ் நாட்டுக்கு ஆட்சி மொழி தமிழ்ன்றதே தெரியாத ஒரு ஞான சூன்யம். அந்த ஞான சூன்யம் பெண்கள் போர்வையில் அது வந்துட்டுருக்கு. அது இனிமேல் எடுபடாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழ் கட்சியோட ஆடியோ வந்து வரிசையாக ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
முதல்ல நாம் தமிழர் கட்சின்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் யூடியூப்பை வச்ச ஒரு பெரிய ஃபேமஸான சேனல் உங்களுது. ஆனால் யூடியூப்பை பற்றி தெரியாமல் பேசுகிற மாதிரி எனக்கு படுது. நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ நாம் தெலுங்கர் கட்சின்னு வந்துடுச்சு. நாம் தமிழர் தெலுங்கர் கட்சின்னு ஓடிட்டுருக்கு. இரண்டாவது நாம் தடவும் கட்சின்னு ஓட்டிருக்கு.
ஆ
எவ்வளோ கேவலமான தரமற்ற எப்பேற்பட்ட சொல். ஆதித்தனார் ஆரம்பித்த ஒரு கட்சி நாம் தமிழர், மபொசி போன்ற தலைவர்கள்லாம் வழிமொழிந்த முன்மொழிந்த சொல் சொல்லாடல் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் இன்னைக்கு பாருங்க எந்த அளவுக்கு தரங்கெட்டு போயிருக்குன்றதுக்கு உங்களுடைய இந்த பேட்டியில் நம்ம விரிவாக பேசுவோம்.
ஆ
என்னன்னா, விக்கிரவாண்டியில் தேர்தலில் ஏறத்தாழ ஐம்பதாயிரம் பேர் கூடினாங்க. பல நிலைகளில் மூவாயிரம் பேர், நாலாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், எங்கே பார்த்தாலும் சீமானுடைய பேச்சுக்கு பெரிய கூட்டம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளையும் கெஞ்சி கூத்தாடி கொண்டு வந்து களமிறக்கி அவங்க போராடினாங்க. ஆனால் பெற்ற வாக்கு பத்தாயிரம் ஓட்டு. நான் பல முறை சொல்லியிருக்கேன், அதிமுக நிற்காத சமயத்தில் மூன்றாவது கட்சி மூன்றாவது கட்சின்னு சொல்லுவார்ல, ஒரு ஏறத்தாழ அறுபதாயிரம் எழுபதாயிரம் வாக்கு அவங்க பெற்றிருக்காங்க. அந்த வாக்கில் இவர் கணிசமாக வந்திருக்கணும்ல. மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கட்சி எது என்று சொன்னால் தமிழகத்தில் அவருடைய கட்சி. ஏன்னா அதுக்கு ஒற்றை காரணம் குடிகார கட்சி, குடிகார பாலியல் வன்மம் கொண்ட கட்சி.
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் இருக்குது.
நான் முடிச்சிடுறேன் சார்.
ஓகே, சொல்லுங்கள் சார்.
நான் என்ன பர்சன்டேஜே சொல்லாது, எட்டு பர்சன்டேஜ் வந்து ஆளுங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. நான் என்ன சொன்னேன், அப்போ சதவீதம் வந்து ரொம்ப கம்மி, அறுபத்தஞ்சு எழுபது சதவீதத்துக்கு கீழே வந்ததுனால அவருடைய சதவீதம் உயர்ந்ததாக தெரிஞ்சது, அங்கீகாரம் பெற்று. அதே விக்கிரவாண்டியில் எண்பத்தி ரெண்டு ச சதவீதம் வந்து வாக்கு போலிங் ஆச்சு. அப்போ போகும்போது பலர் சொன்னாங்க நிருபர்கள்லாம், அதுவும் ஏறினா இதுவும் ஏறாதான்னு. இவர் விஷயத்தில் ஏறாது, ஆஸ்மாட்டிக் ப்ரெஷர் மாதிரி. இவர் என்ன பண்ணார், உழுந்து உழுந்து பிரச்சாரம் பண்ணார். அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஒவ்வொரு தொகுதியிலும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவர்களுக்கு ஒரு புரிதலற்ற கல்வி அற்ற ஒரு கூட்டம் இருக்குது. அவர்களை மாற்ற வேண்டிய பொறுப்பு நமதுரிமை காக்கும் கட்சிக்கு இருக்குது. அந்த பொறுப்பும் கடமையும் இருக்குது. அதை நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இன்ன இந்நேரம் அவர் எடுத்த ஆயுதம் சாதாரண ஆயுதமா சார்? தமிழ் சார். அன்னை அம்மாவை விட பெரிய வார்த்தை சார். இரண்டு கண்ணில் ஒரு அம்மா, ஒரு மொழி. அந்த ஆயுதத்தை எடுத்து அந்த ஆயுதத்தை வச்சு தானே சார் கர்ம வீரர் காமராஜரை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தோற்க தோற்கடிச்சார் அண்ணா. தமிழை பற்றி பேசினார். தமிழினுடைய மேடை உச்சரிப்பை காமராஜர் அவர்கள் தமிழ் பேசுறதையும் நம்ம பார்த்துருக்கோம், அண்ணா பேசுறதையும் பார்த்துருக்கோம். அது அழகு. அஞ்சு லட்சம் பேர் பேசினா கைத்தட்டல் இருக்காது, ஐயாயிரம் பேர் பேசினா ஐயாயிரம் பேர் கைத்தட்டுவாங்க. நீங்களும் தமிழர் தான், நீங்கள் போய் ஆயிரம் பேர்கிட்ட முன்னே பேசுங்க, ஒரு கைத்தட்டு வருதோ வரலையோ தெரியாது. ஆனால் சீமான் பேசுனா அதிரும். ஏன்னா அந்த பேச்சு ஆற்றல், அதை வச்சு இந்தி போடா, இந்தி வேணாம் போடா, அப்புறம் இந்தி எதிர்ப்பு, மாநில உரிமைன்னு பேசி யாரை வீழ்த்துனீங்க? கர்ம வீரர் காமராஜரை வீழ்த்தினீங்க. அன்னைக்கு அவர் போட்ட அடித்தளம் தான் இன்னி வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு கொடுக்குற ஆட்சியும் காமராஜர் ஆட்சின்னு சொல்லக்கூடிய யார் காமராஜர் வீழ்த்தினார்களோ அவர்களே இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நாங்கள் கொடுக்குறது காமராஜர் ஆட்சி, கொடுக்க போவதும் காமராஜர், வர்ற கட்சி எல்லாம் காமராஜர் தான் முன்மொழிகிறாங்க. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கிற ஒரு இதில் சீமான் அவர்களை ஒருபோதும் தமிழ் தேசியத்தை பேர் போலி தமிழ் தேசியவாதி. போதை. இப்போ நீங்கள் உங்கள் உங்கள் சிஸ்டர் இருக்காங்க, உங்களுக்கு தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, மாப்பிள்ளையை குடிகார மாப்பிள்ளை எடுப்பீங்களா? ஒரு க கம்பெனியை ஆரம்பிக்கிறீங்க, கம்பெனியினுடைய மேனேஜர் குடிகார மேனேஜர் வைப்பீங்களா? அதே மாதிரி ஒரு எந்த ஒரு இடத்துலையும் ஒரு நகையை வச்சு அடமானம் வைக்கிறீங்க, ஒரு நகை கடைக்கு போகிறீங்க, அந்த முதலாளி குடிச்சிட்டு இருக்காரு, உங்கள் வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு டிரைவர் வர்றாரு, அவர் குடிச்சிட்டு வர்றாரு, சேர்ப்பீங்களா? மூளை தான் சார் மனிதனை இயக்கும். அந்த இயக்குகின்ற அந்த மூளையை மக்க வைப்பது குடி. குடி யார் குடிக்கல? அதான் ஐயாயிரம் கடைக்கு மேலே ஏகப்பட்ட கடையை வச்சு டாஸ்மாக் வச்சு ஊற்றி கொடுக்குறீங்களே, அதெல்லாம் அப்படி அவங்க ஒரு ஆட்சி கொடுக்கல, பல ஆட்சி கொடுத்துருச்சு. எந்த ஆட்சி எது வேணாலும் இப்போ அம்மா திட்டம் வந்தால் மாற்றுறதுக்கு முயற்சி எடுப்பாங்க, அவங்க தலைமை நிலையம் கட்டினா மருத்துவத்துக்கு மாற்றுவாங்க, இதெல்லாம் பண்ண. ஆனால் மணல் அரசு எடுத்தது, அதை மாற்றினாரா? அதே மாதிரி டாஸ்மார்க்கினுடைய மது விற்பனை தனியார்கிட்ட இருந்ததை அரசாங்கம் ஏற்றது, அதை மாற்றினாங்களா? மாற்ற மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வருமானம் மிகப்பெரிய அளவில் வருது, அதை மாற்றலை. தனியார் அந்த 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 அரசாங்க கடைக்கு மது யார் சப்ளை பண்ணுறாங்க? ஆட்சியாளர்கள். ஆட்சியாளர்களாக இருக்கின்ற அதிமுக இருக்கும்போது அதிமுக சம்பந்தப்பட்ட மிடாஸ் போன்ற கட்சி, அந்த அம்மா சசிகலா அம்மையார், மற்ற மற்ற அதிமுக சார்ந்த கட்சிகள். இப்போ திமுக ஆட்சி வந்தால் திமுக சார்ந்த ஆட்சிக்காரங்கெல்லாம் வச்சுருக்க மதுபானங்களை விற்கிறாங்க. நம்ம மதுபானத்தை எந்த மாநிலமும் விற்கலை. ஆனால் மற்ற மதுபானத்தை இங்கே விற்கிறோமோ இல்லையோ, நம்மளது ஏன் விற்கலைன்னா மற்ற மாநிலத்தெல்லாம் அத்தனை பிராண்டு விற்கிறாங்க, ஆனால் இது நம்மளது விற்கலை. ஏன்னா நம்மளது தரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது எப்படி இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் குடிச்சு போகிறாங்க. அதனால தான் விஷச்சாராயம் கள்ள சாராயம் இது போகுது. அது ஒரு பெரிய கதை நிறைய போயிட்டுருக்கு. அதனால் ஆட்சி என்பது தமிழ் தேசிய போர்வையில் ஆட்சி செய்யும் சி ஆட்சி செய்ய முயற்சி செய்யும் சீமானை ஒருபோது ஏற்கக்கூடாது என்பது பத்து வருஷமாக நாங்கள் போராட்டத்தினுடைய விளைவு இன்றைக்கு மிகப்பெரிய புறக்கணிப்பு. இந்த புறக்கணிப்பு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஏற்படும். அதுதான் இன்றைய நிலை.
அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆடியோ பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அவர்களை வந்து அவர்களுக்கு வந்து எதிராக பேசுன மாதிரி ஆடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு.
பிசருன்னு சொல்றாரு.
ஆமாம் சார். ம்.
ஒரு நித்யானந்தானுடைய பெண்களோட பல ஆங்கில ஆங்கில பெண்களோட இருக்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு?
அவர் நாற்கால் தங்க நாற்காலில் உட்காந்தா எனக்கு பிரச்சனை இல்லை, தங்கத்தையும் வைரத்தையும் போட்டுட்ருக்காரு அதுவும் எனக்கு பிரச்சனை இல்லை. வெள்ளை ஃபிகரோட பெண்களை போய் நான் சொல்கிற ஃபிகர், இவர் ஐம்பது பர்சன்ட் கொடுத்து பெண்ணின காவலர் விஜயலட்சுமி க உமிழ்ந்து தள்ளுறா. சிசு கொலையை பற்றி பேசியிருக்கா. கயல் விழி, அந்த விழி, இந்த விழி, எத்தனை விழிகள், தேன் மொழி, எத்தனை மொழிகள் நாசம் பண்ணி விதவைக்கு வாழ்வு தருவேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இங்கே காதல் பண்ணார் இந்த பொண்ணை. இப்போ இந்த கயல் விழியை கூட கல்யாணம் பண்ணது காரணம் இவர் மனமுகர்ந்து பண்ணல, அவங்களுடைய உறவினர்கள்லாம் கொடுத்த அழுத்தத்தில் கல்யாணம். இந்த மாதிரி நம்பர் ஒன் உமனைசர். அதை நான் சொல்லலை, உலகமே சொல்லுது. யூடியூப் ஆரம்பித்தா தெரியும். அப்பேற்பட்ட நபர் இவர். கட்சி பெண்கள் மீது, சின்ன பெண்கள் மீது கை வைப்பார்னு அவருடைய வேட்பாளர் களஞ்சியம் வீரலட்சுமிகிட்ட சொல்லி, வீரலட்சுமி ஒரு பேட்டியில் வெட்டாமல் துண்டு போடாமல் போடுங்கன்னு சொல்கிறேன். அந்த அளவுக்கு அதுக்கு பருப்பு கூட கொடுக்கல. அந்த அளவுக்கு ஒரு பாலியல் வன்மம் கொண்ட ஒரு கட்சி. அந்த கட்சியை போய் நம்ம எப்படி பேச முடியும்? காளியம்மாளுக்கு அந்த நிலைமை தான் வரும். காளியம்மாள் போகிறத பற்றி பேசுறதுக்கு முன்னாடி அவருடைய செயலாளர், துணைத் தலைவர், ஏதோ ஒரு பதவி, அவர் இடும்பாவனம் கார்த்தின்னு இருக்கார். அவர் ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு, கற்பழிக்கிறாரு. கற்பழிப்புன்னு சொல்லக்கூடாது, காதலிக்கிறாரு, கர்ப்பமாக்குறாரு. அந்த பெண் வேலைக்கு கல்யாணம் பண்ண சொல்கிறா, பொறுன்னு சொல்கிறாரு. இது பொறுக்கிறதுக்கு என்ன அரசியல் இது? இவர் நான் சொல்கிறது வந்து இடும்பாவனம், இடும்பாவனங்க. அப்போ என்ன பண்ணார், இவங்க கேட்குறாங்க, அண்ணன்கிட்ட போய் நான் சொல்லுவேன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்றாரு. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறேன், அண்ணன் என்ன சொன்னாருன்னா, ஒரு தலைவன் என்ன பேசணும், குடிகார தலைவனை பற்றி தெரியாது, என்ன சொல்லணும்? போய் கல்யாணம் தொட்ட கர்ப்பமாகிட்ட கல்யாணம் பண்ணி வாழி, என் தலைமையில் நடத்தி வைக்கிறேன், நீயாவது எந்த பெண்களும் ஏமாத்தாம வாழு, நான் ஏமாத்தி திரிகிறேன், ஆனால் நீ ஒழுங்கா இருன்னு சொல்லணும். அதை கூட சொல்லாமல் என்ன சொல்கிறாரு, அந்த அம்மா அந்த பொண்ணு வந்து உன்னை பற்றி வாட்ஸ்அப்பில் வந்து ஃபேஸ்புக்லேயும் சமூக வலைதளத்தில் தவறாக போட்டிருக்கு, இதை கல்யாணம் பண்ண உங்களுக்கு செட் ஆகுமான்னு கேட்குற ஒரு கேவலமான படு மோசமான ஒரு தலைமை எவ்வளோ எவ்வளோ இருப்பாரு. இவங்க பொண்ணாக இருந்தால் கேட்பாரா, இவன் சகோதரி இருந்தால் கேட்பாரா? அந்த மாதிரி கேவலம். அதை ஒரு கட்சியின் தயவு செஞ்சுன்னு போய் சொல்லாதீங்க. அதான் நல்லா அருமையாக சொல்லியிருக்காரு. ஏதோ ஒரு யூடியூப் ப்ரூட்டஸ்ன்ற ஒரு இதில் நாம் தடவும் கட்சின்னு பேர் வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு நிலை. அந்த கட்சியில் ஐம்பதுக்கு ஐம்பது எதுக்கு சீட்டு கொடுக்குறான்னு இப்போ தான் தெரியுது. முதல்ல அவர் சொல்லுவார், நான் மேக்கப் போட்டு போவேன், ஷேவிங் வச்சு போனேன், தாடி எடுத்துகிட்டு போனேன், சென்ட்டு அடிச்சுட்டு போனேன், அப்புறம் கோட் சூட் போட்டு போனேன், டைட்ஸ் போட்டுட்டு போனேன், ஜீன்ஸ் போட்டுட்டு போனேன், I love you love யூன்னு சொன்னேன், ஐ ஹேட் you had யூன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் ஆண் ஓட்டை கவர்றதா, இது பெண் வாக்கை கவர்றது. ஏன்னா ஐம்பது பர்சன்ட் கொடுத்ததுனால ஒட்டுமொத்த அன்பு இவர் அப்படியே மன்மத குஞ்சு, இவரை பார்த்து அப்படியே மயங்கிடுவார்னு நினச்சி டிஃப்ரெண்ட். நாங்களாம் என்ன நினச்சோம், ஒரு சினிமாக்காரரு அவர், அதனால் ட்ரெஸ் அப்படி போட்டுட்ருக்காரு அப்படின்னு நாங்கள்லாம் வெள்ளை பரதேசி மாதிரி போவோம், கருப்பு வெள்ளை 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 போட்டு கப்பி மாதிரி போவோம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அது இயல்பு. அதே மாதிரி அவரும் இயல்பாக வராரு, ஒரு சினிமாக்காரரு அதுக்கேற்ற மாதிரி வராருன்னு நினச்சா இப்போ தான் தெரியுது அவர் கவருவதற்கு வராருன்னு. நம்ம பெண்கள் வந்து கவருவதற்கு வாய்ப்பளிக்க முடியாத ஒரு பெண்கள். நம்ம ச தமிழ் சமுதாயம் வந்து தமிழ் சமூகம், தமிழ்நாட்டு பெண்கள் வந்து நீங்கள் எடை போடுற மாதிரி நினச்ச மாதிரி ஒன்று ஜ ஷேவிங் பண்ணால் ஜ தாடி வச்சாலாம் பின்னாடி வந்துடுவாங்க, கண்ணாடி போட்டாலாம் பின்னாடி வருவாங்க, கவர்ந்தெல்லாம் நினச்சி நினைக்கிறது மிகப்பெரிய அறிவீனம். அது போதையில் தெரியல. தமிழ் நாட்டுக்கு ஆட்சி மொழி தமிழ்ன்றதே தெரியாத ஒரு ஞான சூன்யம். அந்த ஞான சூன்யம் பெண்கள் போர்வையில் அது வந்துட்டுருக்கு. அது இனிமேல் எடுபடாது. படிக்கிற அத்தனை வேட்பாளரையும் பாருங்கள், டாக்டர் இருக்கும், இன்ஜினியர் இருக்கும், பெரிய பெரிய படித்தவர்களுக்கு சீட்டு கொடுப்பார். ஆனால் கீ கீழே வந்து என்ன பேசுவார்? படிக்காத, மாடு மேயி, ஆடு மேயி, ஊரை சுற்று, நான் வந்து அரசாங்க வேலை தரேன் சொல்லி பித்தலாட்ட அரசியல் பண்ண. அதையும் நம்பிட்டு இருந்தான், கை தட்டிட்டு இருந்தான். இப்போ அவன்லாம் திருந்திட்டான். விக்கிரவாண்டியில் என்ன பத்தாயிரம் இளைஞர்கள் தான் இருக்காங்களா படிக்க படிக்காத? அதனால் தயவு செய்து மிகப்பெரிய எதிர்ப்பு அவருக்கு கிளம்பிச்சு, இனிமேல் எடுபடாது. காளியம்மாள் அவர் என்ன பண்ணாருன்னா, எனக்கு ஒரு ஐயம் இருக்குங்க. என்ன ஐயம்னா, இந்த ஆடியோவை அவர் வெளியிட்டாரா இல்லை துரைமுருகன்கிட்ட எடுத்தாங்களான்றது இது மட்டும் எனக்கு சின்ன ஒரு குழப்பம். ஏன்னா அந்த அம்மா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வெளியில் போகிறதா முடிவு பண்ணிட்டார். இவர் தாஜா பண்ணி தாஜா பண்ணி வச்சுட்டு இருந்தார். ஒரு இடத்துல சார் ஒரு மேடையில் பேசுகிறாரு, நீங்கள் சொன்னது மாதிரி தான், ஒரு மேடையில் பேசுகிறாரு, அஞ்சு நிமிஷம் கை தட்டுறாரு ஜனங்க. அதே காளியம்மாள் பேச சொன்னால் பத்து நிமிஷம் கை தட்டுறான். அதே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாம் தடவும் கட்சியோ நாம் தமிழர் தெலுங்கர் கட்சிக்கோ காளியம்மாள் தலைமையேற்றா கூட ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்காது இளைஞர்களுக்கு. அந்த மாவும் கெட்டு குடிசார் ஆகிட்டு இருக்காங்க, வெளிநாட்டிலலாம் போய் திரள் நிதி பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவனுடைய இவருடைய வாடை அந்த மாதிரி பட்டுச்சு, இவருடைய சாயல் அந்த மாதிரி பட்டுச்சு, இவருடைய பயிற்சி அந்த மாதிரி போயிடுச்சு. அந்த மாதிரி பேச்சு கூட பாருங்க, சீமான் மாதிரியே பேசுவாங்க. புரியுதுங்களா? அந்த அது வந்து மாடல். அது வந்து ரொம்ப நேசித்த ஒரு சகோதரர் அவர். அதனால் அந்த சகோதரர் மேலே நேசித்து அது வரும்போது அவருடைய ஆம்பியன்ஸ் அப்படியே வரும், உடல் மொழி கூட வந்துடும். அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதுனால இன்னும் முழு மு உடல் மொழி வர்றதுக்கு முன்னாடி இவங்க விலகுனாங்கன்னா இவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும்.
நாம் தமிழர் கட்சியில் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் ஆகட்டும், காளியம்மாள் ஆகட்டும், இடும்பாவனம் கார்த்தி ஆகட்டும், இவங்க எல்லாரையும் வந்து இவர் ஓரங்கட்ட மாதிரினா இப்போ இவருக்கு அப்புறம் யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரா?
பிசுறுன்னு சொல்கிறாரா சார்?
என்ன என்ன மாதிரி அரசியல் முன் வைக்கிறார் இவர்?
நான் தான் சொன்னேன்ல முதல்ல, நாம் தமிழர் தெலுங்கர் கட்சி, இந்த கட்சிக்கு தலைவர் இவராக இருக்க, ஒருங்கிணைப்பாளர் இவராக இருந்தாலும் கனிமொழி தேன்மொழி அவர்கள் இருக்காங்களே, அவர் கயல்விழி கயல்விழி அவங்க மனைவி இருக்காங்க.
கேள்வி கேள்வி
அவருக்கு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமான பெண் நண்பர்கள் இருக்காங்க. அவர் வாழ்க்கையை கெடுத்தவங்க பலர் இருக்காங்க. அதனால் டைரெக்டாக அந்த மனைவி பேர் உடனடியாக எனக்கு சொல்ல முடியல. பல பெண்கள் ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் தான் விஜயலட்சுமி ஞாபகம் தான், கடைசியில் தான் கயல்விழியை ஞாபகம் வருது. அந்த கயல்விழி அவர்கள் தான் இன்னைய தலைவர். அவர் எடுக்கிற முடிவு தான். பலர் சொல்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும் ஆகலை, அதனால் எடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வெளியில் போகிறேன்னு முடிவு எடுத்துட்டாங்க. இப்போது வெளியில் போனாங்கன்னா அதிமுகக்கோ பிஜேபிக்கோ அவங்க போகிற மாதிரி. அவங்க அப்பா வந்து காளி இந்த காளியம்மாளுடைய ஃபாதர் வந்து அதிமுக சார்ந்த கட்சி, அவருடைய தகப்பனார் ரெட்டையில் பச்சை குத்திருப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப இணக்கமான அதிமுக சார்ந்த ஒரு குடும்பம். அதுலேருந்து இவங்க வந்து பெரிய சோஷியல் ஒர்க்கர், அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. இவர் கூட சேர்ந்தது தான் அந்த அம்மானுடைய மிகப்பெரிய பின்னடைவு. ஒரு மேடையில் வந்து வெளிச்சம் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிறாங்க. தயவு செய்து நீங்கள் நாளைக்கு கணேஷ் அவர்கள் நாளைக்கு இந்த ஏரியாவில் ஃபேமஸ் ஆகணும். இன்னி வரைக்கும் நீங்கள் வர்றது தெரில, போகிறது தெரில, யூடியூப்பில் தான் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இந்த மக்கள் நீங்கள் இங்கே இருக்கிறத அறியணும்னா அந்த வாட்டர் டேங்க் இருக்குது, அந்த வாட்டர் டேங்க் மேலே போய் குதிச்சிடுவேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுங்கள். ஒரே நாளில் நீங்கள் கணேஷ் இந்த தெருவில் இந்த இடத்துல இந்த எண்ணில் இருக்கிறது தெரிஞ்சிடும். அது ஒரு வெப அது ஒரு விளம்பரமா? ஆனால் தயவு செய்து சீமான் கூட இருந்து பெறுகின்ற விளம்பரம் ஒரு புண்ணியமற்ற ஒரு விளம்பரம், ஒரு ஒரு காணல் நீர் மாதிரி. நீராக இருக்கும், அங்கே போனீங்கன்னா ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி விளம்பரம் இருக்கும், ஆனால் ஒரு புண்ணியம் இருக்காது. ஆனால் நீங்கள் படிப்படியாக வளர்ந்து வந்தீங்க. அதே முறையில் நீங்கள் வளர்ந்துருந்தீங்கன்னா இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ஒரு தலைவராக, பெண்ணின தலைவராக, பெண்களுக்கு ஒரு போராளியாக வரக்கூடிய வாய்ப்பை நாங்கள் உங்கள் எதிர் அந்த கடந்த காலத்தில் பார்த்தோம். இப்போ அது இல்லை. ஏன்னா you have changed. அந்த உங்களுடைய ஐடென்டிட்டியை நீங்கள் இழந்துட்டீங்க. அதனால் தயவு செய்து காளியம்மா அவர்கள் விலகணும். விலகுனா நாம் தமிழர் தெலுங்கர் கட்சிக்கும் நாம் தடவும் கட்சிக்கும் மிகப்பெரிய சரிவு ஏற்படும் என்கின்ற காரணத்தினால இன்னைக்கு ஒரு பிசுறு தட்டி விட்டேன்ட்டார். பிசுறு நாளைக்கு அந்த அம்மா போனால் கூட என்ன சொல்லுவாங்க, நம்ம தலைவர் வந்து நம்ம ஒருங்கிணைப்ப நம்ம தமிழ தலைவர் பத்து கோடி மக்களினுடைய ஈடு செய்ய முடியாத உலக தலைவர் அவர் இருக்கார், அவருக்கு வந்து இந்த பிரச்சனை கிடையாது, ஏன்னா இவர் பிசுறு தட்டி விட நினச்சா தட்டிடுச்சு அப்படின்னு அவருடைய சரிவை கடந்து போகிற ஒரு முயற்சியாக தான் நான் அதை பார்க்குறேன்.